அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை வந்து அவசரமாக பகிருங்க. ஏன்னா ஒரு வயசானவங்களுக்கும் கண்ணு தெரியாதவங்களுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இப்போ ஒரு முயற்சி எடுக்கிறோம். அவங்க பேர் வந்து கோவிந்தம்மாள், அந்த அண்ணன் பேர் வந்து ராஜா. இவங்க வந்து ஒரு குடிசை வீட்டில் மழை பெஞ்சா உள்ளாரே தங்க முடியாத ஒரு வீட்டில் இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்கறதுக்காக நமக்கு வந்து தெரியப்படுத்தியிருந்தாங்க. உடனடியாக அந்த அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது அந்த வீட்டை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த செவரெலாம் இடிஞ்சு விழுந்து இது இதுக்குள்ளார தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்த வீட்டை கட்டி கொடுக்கறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு பண்ணுறேன். ஏன்னா நம்ம நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அது அந்த அது அந் அந்த முயற்சி நம்பிக்கையோடு தான் நான் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும், ஏன்னா இந்த அண்ணனுக்கு வந்து ராஜா இவங்க பேர், இவங்களுக்கு தான் கண்ணு தெரியாது. இவங்க வந்து ரொம்ப வயசானவங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரோட்டோரத்தில் போயிட்டு அங்கே அங்கே கிடக்கிற அந்த பாட்டிலெலாம் பொறுக்கி அதில் வர வருமானத்தை வச்சு இவங்க வந்து தினந்தோறும் நாங்கள் சாப்பிட்றதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த அண்ணனுக்கு வந்து கண்ணு தெரியாதனால இவங்க வேலைக்கெல்லாம் போகிறதில்ல. இந்த வீட்டை இவங்களால கட்ட முடியாத சூழ்நிலை தான் நம்ம வந்து இந்த பதிவு பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல உள்ளங்கள் இந்த வீட்டை கட்டி கொடுக்கறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.